திரு பாலச்சந்தர். எஸ்,
இந்த முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதை வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி அரசியல் கட்சிகள்ங்கிற கண்ணோட்டத்துல இருந்து பார்க்காம இன்னொரு கண்ணோட்டமும் இருக்கு. கிராமத்துல வந்து எஸ்பெஷலி ஆண்டான் அடிமை அப்படிங்கிறது ரொம்ப நாளா இருந்தது. இதை யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி இல்லாம இருந்திருந்தா கீழவெண்மணி நடந்திருக்காது. அப்ப கீழவெண்மணி போன்ற க துயரங்கள் நிகழும் போது ஒரு அரசு வந்து அந்த துயரங்கள் நிகழ்வதை தடுப்பதற்கு என்ன செய்யணும்? புவர் பீப்புளுக்கு வந்து எம்பவர்மெண்ட் பண்ணணும். இதுதான் உலகம் பூரா உள்ள ஒரு எக்கனாமிக் தியரி. இந்த எம்பவர்மெண்ட் வந்து இந்த இதுல வந்து இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல இருந்தது. மறுபடியும் நான் சொல்றேன், இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல கேரண்டிங்கிற வார்த்தை இருந்தது. எம்ப்ளாய்மெண்ட் கேரண்டி ஸ்கீம் அப்படின்னு இருந்தது. அப்போ அந்த வேலை கிடைக்கலன்னா சட்டப்பூர்வமாக எனக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது, நான் வந்து நீதிமன்றத்துக்கு சென்று நீதி கேட்க முடியும். இன்னைக்கு அந்த கேரண்டி கிடையாது. நூத்தி இருபத்தஞ்சு நாள் என்ன இருநூத்தி ஐம்பது நாள் சொன்னாலும் எந்த கேரண்டியும் கிடையாதுங்கிறது ஒண்ணு. அடுத்து திரு ஸ்ரீராம் அவர்கள் என்னுடைய பெயரை சொல்லி சொன்னதுனால நான் சொல்ல வேண்டியிருக்கு, அம்பேத்கருக்கு நாங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கோம்னு சொன்னாரு. ஆஹா, தமிழுக்கு கூட தான் அதெல்லாம் செஞ்சீங்க. தமிழுக்கு வந்து நீங்க எத்தனை கோடி கொடுத்தீங்க, சம்ஸ்கிருதத்துக்கு எத்தனை நூறு ஆயிரம் கோடிகள் கொடுத்தீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல ஒரே ஒரு குறுக்கீடு, ஒரே ஒரு குறுக்கீடு.
பொதுவா வந்து ஃபார்ம் அண்ட் கண்டென்ட் சொல்லி முடிச்சுக்கிறேங்க.
திரும்ப திரும்ப இல்ல ஐயா ஐயா ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே
ஃபார்ம் அண்ட் கண்ட் நான் முடிச்சுக்கிறேன் நான் முடிச்சுக்கிறேன் நீங்க பேசும்போது
சரி, உங்கள்கிட்ட வரேன்.
மிஸ்டர் கேசி, ஒரே ஒரு குறுக்கீடு, ஒரே ஒரு குறுக்கீடு.
நான் குறுக்கிடவே இல்லை. நான் முடிச்சுக்கிறேன். நான்
ஐயா எத்தனை
இல்லை, அவரை
பேசும்போது நீங்க
ஐயா
முடிச்சிடுறார்.
குறுக்கிடாதீங்க.
பா பாலச்சந்தர்
இல்ல இல்ல நீங்க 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 திரும்ப திரும்ப இதே தவறான கருத்தை பரப்புறீங்க ஐயா.
நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல. நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல. நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் பேசுங்க, அதான் நாகரிகம்.
நீங்க இதே திரும்ப திரும்ப
நீங்க பேசாம இருங்க, நான்
இல்லை, அவர் அவர் நிறைவு
தவறான கருத்தை
பேசி முடிச்சுக்கிறேன்.
பண்ண உடனே பேச நாகராஜ்,
பரப்புறீங்க.
இப்போ ஃபார்ம் அண்ட்
அவர் நிறைவு பண்ணிட்டோம்.
எத்தனை தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கிறது மட்டும் சொல்லுங்க.
கண்டென்ட் ரெண்டு உண்டு.
நீங்க எத்தனை தமிழ் சமஸ்கிருத பல்கலைக்கழகம் இருக்கிறது சொல்லுங்க.
ஃபார்ம் வந்து என்ன? வெளித்தோற்றம். கண்டென்ட் வந்து என்ன?
இல்லை, ரெண்டு பேரும் பேசுறப்ப கேட்கல
உள்ளடக்கம். இந்த இதை பத்தி ரொம்ப
அதை ஒரு குறிப்பிட்ட நிதி
நாகராஜ்.
பெருமையா
இருக்கிறது உங்களுக்கு தெரியாதா?
இல்லை,
பேசுறது, தமிழை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறது அப்படிங்கிறது ஃபார்ம். கண்டென்ட் வந்து என்ன? சம்ஸ்கிருதம். உலகத்துல உள்ள ஆறு செம்மொழியில ரெண்டு செம்மொழி இந்தியாவில இருந்து இருக்கு. ஒன்னு தமிழ், இன்னொன்னு சம்ஸ்கிருதம்.
ஏன் எத்தனை தமிழ் பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது, எத்தனை சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது கணக்கு பார்த்து சொல்லுங்க.
அப்ப ரெண்டையுமே வந்து போற்றி பாதுகாக்க வேண்டும். ஒண்ணுல வந்து வாய்க்க வாயோட்டமா பேசுறாங்க. அதே மாதிரி தான்
நீங்க திமுக
சரி
அம்பேத்கருக்கு இவர்கள் மணிமண்டபம்
கட்சி ஏன்
சரி,
முதலியன எழுப்புவதும்.
ஆதரிக்கிறான்னு தெரியும். ஒரு ஒரு பல்கலைக்கழகம் ஆதரிக்கிறதா திமுக தமிழ்நாட்டுல?
ரைட். இல்லை, அவர் அவர் சொன்ன கருத்து கேட்கல.
நீ அதன் சார்பா பேசுறீங்க.
நீங்கள் விரும்பினது அதுவான்னு தெரியாது.
உங்களை கேட்கிறேன் நானு.
நன்றி. பேச நான் சரி, இன்னும் இன்னொரு நாளில் அதை விவாதிப்போம்.
ஒரு பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம், நீங்கள் ஆதரவளிக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கியதா தமிழ்நாட்டுக்கு கொடுத்தான்னு கேட்கிறேன்.
ஆ சரி
அதுக்கு பதில் சொல்லுங்க.
சரி, அது நீண்ட விவாதம் பேசுவோம், நிறைய
நீங்க
இல்ல, இது இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
விவாதிச்சிருக்கிறோம். சரி
திமுகவை அவர் ஆதரிக்கிறார் என்பதல்ல, அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக ஒரு அதிகாரி தத்துவத்திலிருந்து அவர் பேசுறாரு.
சரி, ரைட். நான் அதை தாண்டி ஒரு விஷயத்தை ரைட்.
எந்த இடத்துல அவர்
அதிகாரி
சரி
திமுக ஆதரவாளர் கிடையாது.
பொதுப்படையாக பேச வேண்டும்.
சரி,
நீங்க
ஒரு
நான் வரேன்
அதை அதை
அம்பேத்கரை பத்தி ஏன் அவர் தவறா
வரேன்
தேவையில்லாம கொண்டு போய் அதை சொருகக்கூடாது.
சொன்னாரு?
நான் வரேன்.
சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி
அவர் அவர் பொதுவான பார்வையில், மக்கள்
சரி,
தெரிந்தவர், அறிவானவர், அறிவு சார்ந்தவர்,
பார்வையில் பேசுகிறார். அது அவர் அதிகாரத்தில்
ரைட். நான் நாகராஜ்
எப்படியா பேசணும்
இருந்தவர்.
ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
அவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அந்த அதிகாரத்தில் இருந்து பார்த்ததனால்
வர திரு கான்ஸ்டன்ட்
சார்? அவர்
மக்களுக்காக பேசுகிறார்.
கான்ஸ்டன்ட் கான்ஸ்டன்ட் வர.
பேசணும் சார், சார்பா பேசக்கூடாது.
இல்லை நாகராஜ், அவர் சொல்ற கருத்துல முரண்படுங்க.
ஒரு அரசாங்க அதிகாரி, ஓய்வு பெற்ற அரசாங்க அதிகாரி
இல்லை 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 இல்லை
இல்ல இல்ல
எப்படி ஒரு
இல்ல,
நீங்க அவரை
திமுக
ஒரு நிமிஷம்.
ஆதி
இல்லை இல்லை
நான் திமுக சார்பா பேசுறேனா இல்லையான்னு
திமுக முத்திர குத்துறது தப்பு.
இல்லை இல்லை திரு நாகராஜ், அவர் என்ன பேசணும்னு அவர் சொல்ல முடியாது.
திசை திருப்பதை விட நான் சொன்ன கருத்துக்களுக்கு வந்து மாறுபட்டு
ஒரு நிமிஷம் இருங்க.
சார்.
அவரோட
பேசட்டுமே, அதுதான் சரியா இருக்கும்.
தவறு.
இல்லை நாகராஜ், ஆ அதை சொல்லுங்க.
நீங்க சொல்ற கருத்து
அவர் கருத்தை மறுத்து பேசுற எல்லா உரிமையும் இருக்கு.
எத்தனை சமஸ்கிருத சொல்லுங்க, எத்தனை இந்தி சொல்லுங்க, எத்தனை கல்வி சொல்லுங்க, எவ்வளவு நிதி சொல்லுங்க.
அவருக்கு ஒரு அடையாளம் கொடுக்க வேணாம். நான் வர. சரி, ரைட், சரி ரைட், கருத்து பேசலாம்.
அப்படி பேசுங்க.
ரைட், அதான் அவர் கருத்துல முரண்படுங்க, அதை வரவேற்கிற, அதுக்கு தான் நம்ம உட்காந்துருக்கோம் பேசுறதுக்கு. நான் நிறைவு கருத்து ரொம்ப சுருக்கம், நேரம் இல்லை.
முதலமைச்சர் திரும்ப திரும்ப தவறான மக்களை கொண்டு சேர்க்க கூடாதுல்ல.
இல்லை நாகராஜ் பேசலாங்க, பேசலாம். அதை விட முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. ரைட், நிறைவு செய்யும் போது நம்ம இப்போ வந்து கொஞ்சம் அந்த இமோஷன்ஸ்லாம் குறைஞ்சு போயிருக்கோம். அதனால் நான் இப்போ அந்த நேரத்தில் நான் அதை பேச விரும்பல, இப்போ சொல்கிறேன். அவர் சொன்னதில் நான் வந்து ஒரு இயக்கத்தை மொத்தமாக அந்த கருத்தை எடுத்துக்கல. அதே அதை விட முக்கியமாக நான் திரு ஸ்ரீராம் அவர்களுக்கு ரொம்ப தன்மையோட இந்த இடத்துல நீங்களும் நிறைய உணர்ந்து பேசணும். அப்படி ஒரு அடையாளப்படுத்துவது என்பது மிக மோசமான ஒரு கருத்தியல்.
நான் எதையும் அடையாளப்படுத்தலையேங்க.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நம்மோடு இருக்கக்கூடிய சக மனிதன், சக தமிழன், சக இந்தியன், நாம பொது புத்தியில இருந்தா மாற்றி விடுவோம்.
நான் எதையுமே அடையாளப்படுத்தல. நீங்க அடையாளப்படுத்துற வார்த்தை நீங்க ஏன் போடுறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் என்னோட அப்ஜெக்ஷன் வந்து ஆர்எஸ்எஸ் is fake ஆர்கனைசேஷனுக்கு என்னோட அப்ஜெக்ஷன் இருக்கு.
நான் உங்களை குறை சொல்லலை, பொது புத்தியில் அப்படி இருக்கிறது என்றால் மாற்றப்பட வேண்டும், மாற்றப்பட வேண்டும்.
அது யார் சொன்னாலும் நான் அதை அப்ஜெக்ட் பண்ணுவேன்.
தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன், உங்களை நான் திரும்ப சொல்றேன் சார்,
அது முதலமைச்சரே சொன்னாலும் அப்ஜெக்ட் பண்ணுவேன்.
அதுக்கு
நீங்க
ஆர்எஸ்எஸ் ஃபேக் ஆர்கனைசேஷன்
என்ன ஐஎஸ்எஸ் சொல்ல வேண்டிய
அதுல பிரச்சனை இல்லை
கிடையாது, அவ்வளவுதான்
தேவையில்லைல்ல.
ஸ்ரீராம், அதுல எனக்கு பிரச்சனை இல்லை.
நான் சொல்லுவேன். அதை தவிர நான் வேற யாரையும் எதுலையும் நான் அடையாளப்படுத்தல.
அந்த அப்ஜெக்ஷன் நீங்க கொடுக்கறதுல எனக்கு பிரச்சனை இல்லை திரு ஸ்ரீராம்.
அதை நீங்க படுத்துறீங்க, நான் படுத்தல.
இல்லை திரு ஸ்ரீராம், நீங்க அதை அப்ஜெக்ட் பண்றது எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது, நீங்க பண்ணலாம்.
அதுதான் நான் பண்ணேன், அதுதான் நான் பண்ணேன்.
ஆனால் ஐஎஸ்ஐஎஸ்ன்னு தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு பொது புத்தியை தயவு செஞ்சு நம்ம மறுக்கணும், அதை ஏற்கக்கூடாது.
ஐஎஸ்ஐஎஸ் சொல்லணுங்க. ஐஎஸ்ஐஎஸ்ன்னு அது யாரா
இல்லை, அதை அதை நீங்க என்ன நோக்கியோ,
எல்லாம் இவங்க தான்.
இருந்தாலும் ஐஎஸ்ஐ எல்லாருக்கும் தாங்க அது அது பொருந்தும்.
கான்ஸ்டன்டைனை நோக்கியோ, பாலச்சந்திரன் நோக்கியோ கூட சொல்லலை நீங்க.
ஐஎஸ்எஸ் எல்லாருக்கும் தான் பொருந்தும். அது அதை நம்ம ஒரு அது ஒரு தீவிரவாத தீவிரவாத இயக்கம் தீவிரவாத இயக்கம்னு சொன்னது யாரு?
இல்லை, தவறு அது. அது நான் திரும்ப சொல்றேன், நான் இமோஷனாக பேசல, நான் நான் ரொம்ப பொறுப்போட சொல்றேன் திரு ஸ்ரீராம், நான் பொறுப்போட சொல்றேன் சார்.
இந்துத்துவ இந்துத்துவார்கள் ஆர்எஸ்எஸ்ல குண்டு வச்சுவாங்க சொன்னது யாரு?
நான் திரும்ப சொல்றேன் சார், ஆர்எஸ்எஸ்க்கு நீங்க மறுப்பு சொல்றது வேற.
அதை நீங்க கேட்கணும் இல்லையா?
நான் அதை சொல்லிட்டு தான் நான் உங்கள்கிட்ட பேசுறேன், அதை சொல்லிட்டு நான் அதை சொல்லிட்டு தான் நான் பேசுறேன் ஸ்ரீராம்.
அதை நீங்க கேட்கலன்றது என்னுடைய வருத்தம், அவ்வளவுதான். சரி, இப்ப நான் இந்த
நான் மீண்டும் சொல்றேன், உங்களோட ஆர்கியூ பண்ண நான் விரும்பல ஸ்ரீராம், நான் உங்களோட ஆர்கியூ பண்ண விரும்பவே இல்லை.
இல்லைங்க, நான் நீங்க நான் நீங்க அதை நீங்க நீங்க அதை நீங்க நீங்க அதை தவிர்க்கலைங்க.
உங்களை நான் தப்புன்னு சொல்லலை, நான் அதை தப்புன்னு சொல்லலை.
சாரி, நீங்க அதை ரிசீவ் பண்ணுங்க. நீங்க எனக்கு சொல்ற அறிவுரையை நீங்க அவருக்கு சொல்லல, அதுதான் உண்மை.
ஒரு நான் அவருக்கு சொ நான் நான் அவர்கிட்ட
நான் சொல்றேன், என் கேள்வி
நிச்சயமாக எனக்கு சொல்ற
சொல்லிட்டு தான் நான் பேசுறேன்.
தெளிவானது.
இப்போ இப்போ நான் என்ன பேசினா நீங்கள் ரிப்பீட் பண்ணி பாருங்க சார்.
அறிவுரையை நீங்க அவருக்கு சொல்லல. சார், நீங்க எம்எல்ஏவா இருக்கீங்க, ஒரு ஆர்எஸ்எஸ் பத்தி அப்படி சொல்லாதீங்க,
இப்போ அமைதியாக நீங்கள்
ஆர்எஸ்எஸ் பத்தி அப்படிதான் சொல்லுவேன்.
அது பாம் வச்சாங்க சொல்லாதீங்கன்னு
இப்போ பேச நான் தவறு
மீண்டும் மீண்டும் அது அவருக்கு சொல்றது
அவருக்கு நீங்க சொல்லல.
அப்படித்தான் சொல்லுவோம்,
தவறு.
அப்ப நான் சொல்லதான் சொல்லுவேன்,
ஆர் எஸ் எஸ்
அப்படித்தான்
அப்ப
மூணு முறை தடை
சொல்லுவோம்.
நான்
இல்லை இல்லை
செய்யப்பட்ட பயங்கரவாத
சொல்லுவேன், அவ்வளவுதான்.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் ஒரு
இயக்கம், அதுல
அப்ப நான் சொல்லுவேன்,
நிமிஷம் இல்லை இல்லை ஒரு
என்ன தப்பு?
பயங்கரவாத இயக்கம்.
நான்
ஒரு நிமிஷம் ஒரு
அதைத்தான் அவர்
சொல்லுவேன்,
நிமிஷம் இல்லை
சொல்றாரு.
அவ்வளவுதான். நான் சொல்லுவேன்.
கான்சன்ட்ரேட் கான்சன்ட்ரேட் ஒரு நிமிஷம்
ஆர்எஸ்எஸ்
இல்ல
இல்லை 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 சார்,
பயங்கரவாத இயக்கம்.
ஏங்க திரும்ப திரும்ப அவரு
அவர் இல்லை, நீங்கள் வேற ஒரு வேற
ஆர்எஸ்எஸ்
எந்த கோர்ட்ல சொல்லிருக்கு?
ஒரு பக்கம் போறீங்க. நான் ஒரு நிமிஷம் நிதானம், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நான் வந்து சொல்றது அவருக்கு நான் முதல்ல இந்த தடவை சொல்லும் போது என்ன சொன்னேன்னா, ஒரு அமைப்பை பற்றிய
ஏங்க, நான் நான் யாரையும் கை
இருங்க இருங்க
விமர்சனங்களை வைக்கிறது வேற, முழுமையாக ஒரு அமைப்பை அடையாளப்படுத்த தப்புன்னு நான் சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
நீட்டி சொல்லல.
இல்லைங்க, நீங்க சரி,
அதை கடந்து இல்லை ஸ்ரீராம், நான் திரும்ப சொல்கிறேன், நான் உங்களை அக்யூஸ் பண்ணியோ உங்களை உங்களுக்கு வந்து இது பண்ணியோ நான் சொல்லலை.
யா
அது பொதுத்தளத்தில் தவறாக சென்று சேருவதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நீங்களும் சேர்ந்து இந்த அவை நானும் சேர்த்து அதை சொல்கிறேன்.
ஆர்எஸ்எஸ் அப்படி இல்லைன்றத பொதுத்தளத்துல ஏற்றுக்கொள்ள கூடாதுன்றதால தான் நான் உள்ள வந்தேன்.
அந்த எண்ணத்தை நம்ம மாற்றணும். ரெண்டு ரெண்டு சரி, அதில் அதில் மாற்று கருத்தே இல்லை.
இப்ப நான் குயிக்கா மூணு குயிக்கா நான் மூணு
நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் ஷானவாஸ் என்கிற பெயர்னால் மட்டுமே அதை எடுத்துட்டு
ஆ,
அவரை நான் சொல்லல, அவருன்னு நான் சொல்லல,
போகிறது தவறு. அது தவறு, தவறு தான்
அதுதான் சொன்னீங்க,
அவரை நான் நிச்சயமா சொல்லல.
சொன்னீங்க. அதனால இல்லைன்னா
அப்படிதான் சொன்னீங்க,
அவர் அவர்
மகிழ்ச்சி, அவரை
சொன்னீங்க,
அவர் அவரை நான் அவரை நான்
சொல்லனா மகிழ்ச்சி,
அதைத்தான் சொன்னீங்க.
சொல்லவே இல்லை. அதை
நீங்க
அவரை சொல்லனா மகிழ்ச்சி
நீங்க பிரிக்காதீங்க, அதை
என்ன சொல்லியிருந்தா பிரச்சனை இருந்திருக்காது.
ஸ்ரீராம், அவரை
நீங்க அவரை நான்
யாரையுமே
சொல்லனா மகிழ்ச்சி.
அதை
சொல்லக்கூடாத.
நீங்க என்ன சொல்லியிருந்தா
பிரிக்காதீங்க.
இல்லை ரைட், அவரை சொல்லலைன்னா
பிரச்சனை கிடையாது, அது
அந்த அந்த
மகிழ்ச்சி, பிரச்சனை இல்லை.
வேற.
ஆர்கனைசேஷன் சொன்ன தவிர ஷானவாச
ரைட் ரைட்
இல்ல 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 நீங்க நீங்க அடிச்ச
சொல்லல, அதுதான் பாயிண்ட்.
அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
சாயம் வேற.
நிச்சயமாக இல்லை.
நீங்க
கேட்டீங்க, ஐஎஸ்ஐஎஸ் சொன்னேன், அவரை சொல்லல.
ரைட், மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அது அது அதுக்கு மேலே அதில் டிபேட்டே இல்லை.
அதான் என் பாயிண்ட்.
அது அது இல்லைன்னா மகிழ்ச்சி, சிறப்பு, நன்றி.
அவ்வளவுதான். மூணு பாயிண்ட்டுங்க.
நம்ம அதான் சொல் சொல்லுங்க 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 குயிக்காக சொல்லுங்க.
என்னோட குயிக்கா மூணு பாயிண்ட்.
ஓகே
அவர் வந்து இப்போ அவர் கோல் போஸ்டை மாத்திட்டாரு.
ஓகே
அம்பேத்கருக்கு எதிரின்னு சொன்ன போது எதை வைத்து அவர் அம்பேத்கருக்கு பிரதமர் எதிரின்னு சொன்னாரு, அதுக்கு அவர்கிட்ட பதில் இல்லை.
சரி சரி சரி
ரெண்டாவது பாயிண்ட், ஜன் ஔஷதின்ற ஒரு பிரதமருக்கு ஏழை மரு ஏழை ஏழைன்னு கத்துறாங்கல்ல, அந்த ஏழைங்களுக்கு மருந்து கொடுக்காமல் கர்நாடகா காங்கிரஸ் அரசாங்கம் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் குட்டு வச்சிருக்கு.
சரி சரி ரைட் ஓகே சரி
ஆறு வாரத்துல நூத்தி இருபது ஸ்கொயர் ஃபுட்.
ஓகே
ராஜீவ் காந்தியை பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப ராஜீவ் காந்தி கொண்டு வந்த இந்த நவோதயா பள்ளிகளையும் தமிழ்நாட்டுக்கு ஆறு வாரத்தில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கு.
சரி சரி ஓகே அடையாளம் படுத்தணுன்றாங்க, இடத்த அடையாளப்படுத்தணும்.
ஏன்னா நான் முதல்ல ராஜீவ் காந்தி சொன்னாலும் கோவப்பட்டாங்க, இப்போ ராஜீவ் காந்தி பேர்ல இதுவும் சொல்லியிருக்காங்க.
ஓகே ம் சரி சரி
ஒருவேளை ராஜீவ் காந்தி பிடிக்கலையோ என்னமோ எனக்கு தெரியாது.
ஓகே.